வீடியோவில் ஜெங்கிஸ்கானோட அந்த குழந்தை பருவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த சேனலில் வந்து ஜெங்கிஸ்கானோட அந்த பார்ட் ஒன் வீடியோவை நீங்கள் அதை பார்த்தா தான் வந்து இந்த பார்ட் டூ வந்து உங்களுக்கு புரியும். அதனால் அதை பாருங்கள் ஃபஸ்ட்டு. அதில் வந்து ஹோலும், சைல்டு, யெசுகை இவங்கெல்லாம் யார், அப்புறம் அந்த மங்கோலிய மக்களோட அந்த இனக்குழுக்கள் பற்றிலாம் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த பார்ட் டூ வீடியோவை வந்து பாருங்கள். இப்போ இந்த ஜெங்கிஸ்கானோட இளமை பருவத்தை பற்றி பார்க்கலாம். மங்கோலியர்களை பொறுத்த வரைக்கும் தங்களோட குழந்தைகளை வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பொதுவாக நான்கு வயதுக்குள்ளேயே வந்து நான்கு வயது ஆகும்போதே வந்து குதிரை மேலே ஏற்றி அந்த இது அந்த குதிரை ஓட்டுறதுக்கு வந்து பயிற்சி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். குழந்தைங்க அப்படிங்கிறதுனால உட்காந்து ஓட்டுற அளவுக்கு வந்து உயரம் பத்தாதுல, அதனால குதிரை மீது நின்று கொண்டே ஓட்டுவதற்கு வந்து பயிற்சி வந்து கொடுப்பாங்களாம். அதே மாதிரி இந்த தெமுஜினுக்கு வந்து நான்கு வயசு ஆகும்போதே வந்து அவருக்கு வந்து